Grndiabeticcentre சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். சர்க்கரை நோய் உடலின் பல பகுதிகளை பாதிக்கும். சர்க்கரை நோயால் ஏற்படும் கண் கோளாறுகள் கண் பார்வையை மட்டுமல்ல, சில சமயங்களில் நிரந்தர பார்வை இழப்பையும் ஏற்படுத்தும். சர்க்கரை நோயால் கண்கள் எவ்வாறு பாதிக்கப்படும்? சர்க்கரை நோயினால் கண்களின் சிறு இரத்த நாளங்கள் சேதமடைதல் என்பது முக்கியமான பிரச்சினையாகும். இரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமாகும் போது இதனால் இரத்த நாளங்கள் கசிந்து இரத்தம் மற்றும் திரவங்கள் கண்களில் சேரும். சர்க்கரை நோயால் ஏற்படும் முக்கிய கண் கோளாறுகள். Diabetic Retinopathy. இது சர்க்கரை நோயால் ஏற்படும் மிக முக்கியமான கண் பிரச்சினையாகும். ரெட்டினா எனப்படும் கண்களின் பின்பகுதியில் உள்ள இரத்த நாளங்கள் சேதமடையும் போது பார்வை மங்கலாகி சில நேரங்களில் பார்வை இழப்பும் ஏற்படலாம். Cataracts. சர்க்கரை நோயாளிகளில் கேட்டராக்ட் உருவாகும் வாய்ப்பு மற்றவர்களை விட இருமடங்கு அதிகமாக இருக்கும். இது கண்களில் உள்ள லென்ஸ் மங்கலாகி பார்வை தெளிவற்றதாக மாற்றுகிறது. Glaucoma. குளோகோமா என்பது கண்களில் உள்ள இரத்த அழுத்தம் அதிகரித்து பார்வை நரம்புகளை சேதப்படுத்தும் ஒரு கோளாறு. இது சர்க்கரை நோயாளிகளில் அதிகமாக காணப்படும். அறிகுறிகள் மற்றும் கவனிக்க வேண்டியவை. சர்க்கரை நோயால் ஏற்படும் கண் கோளாறுகளை தாமதமாக கண்டறிவது பெரும்பாலும் ஆபத்தாக இருக்கும். பார்வை மங்கல், இரட்டை படங்கள், மிதக்கும் கரும்புள்ளிகள், கண்களில் வலி அல்லது அழுத்தம் போன்றவை முக்கிய அறிகுறிகளாகும். தவிர்க்கும் வழிகள் மற்றும் பராமரிப்பு முறைகள். இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துதல். உங்கள் இரத்த சர்க்கரை அளவை கவனித்துக் கொண்டால் இரத்த நாளங்களில் சேதம் ஏற்படாமல் பாதுகாக்கலாம். பரிசோதனைகள். குறைந்தபட்சம் ஆண்டிற்கு ஒரு முறை கண்கள் பரிசோதனை செய்து எந்த பாதிப்பும் உள்ளதா என்பதை உறுதிப்படுத்த வேண்டும். ஆரோக்கியமான வாழ்க்கை முறை. சீரான உணவு பழக்கம், உடற்பயிற்சி, மன அழுத்த கட்டுப்பாடு ஆகியவை கண்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும். முடிவு. சர்க்கரை நோயால் ஏற்படும் கண் கோளாறுகள் மிகப்பெரிய ஆபத்தை உருவாக்கலாம். ஆனால் தற்காலிக பராமரிப்பு மற்றும் மருத்துவ ஆலோசனைகளை பின்பற்றுவது மூலம் இந்த கோளாறுகளை முறையாக தடுக்க முடியும். நன்றி. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.